ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான vlog பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா Morning Breakfast பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நைட்டே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு உருண்டை பண்ணி வச்சுருந்தேன். நகுலுக்கு இன்றைக்கி காலையில் மார்னிங் ஸ்கூல் போகிறதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, அது கூட பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை, கூடயே பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியும் கிரேவியும் இருக்குது. செவன் ஃபிஃப்டீனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு ரெடி ஆயிடுவார் நகுல். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நைட் ஆட்டி வச்சுருந்த மாவும் இருக்குது, நல்லா புளிச்சு வந்துடுச்சு. இனிமேல் தான் பார்த்தீங்கன்னா மார்னிங் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி அவிச்சு எடுத்துக்கணும். நகுல் ஸ்கூல் போகிற டைம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி போட்டு கொடுத்துலான்ட்டு போட்டுட்ருக்கேன். ஒரு செவன் ஃபிஃப்டீன்க்குலாம் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டு அப்படின்னா நகுலும் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இட்லியெல்லாம் வந்து ஊற்றி வைக்கணும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. முட்டையும் பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்துட்டு ஆட் ஆகிடும். இட்லி தான் ஊற்றலான்னு பார்த்தேன். சரி மாவு இருந்தது, சப்பாத்தி மாவு. சரி சப்பாத்தி மாவு பச உருட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னா நகுல் சப்பாத்தி சாப்பிட்டுக்குவார், இட்லி விட சப்பாத்தி கொஞ்சம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் மார்னிங் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நகுல் சாப்பிட்டுட்ருக்காரு. இப்போ அடுத்த சப்பாத்தியும் போட்டு முட்டையும் போட்டு கொடுத்துடலாம். சாப்பிட்டு நகுல் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இட்லி தான் ஊற்றிக்க போகிறேன் மார்னிங்க்கு. நம்ம வீடியோவில் ஆல்ரெடி இட்லி சாஃப்டான இட்லி மாவு ப்ரிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நகுலில் பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணிவிட்டு பஸ்ஸில் ட்ராப் பண்ணிவிட்டு வரும்போது நகுலுடைய அப்பா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். டீயும் பார்த்தீங்கன்னா போட்டு குடித்தாச்சு. பாலும் காய வச்சுட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு தான் வச்சுட்டு வைக்கலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சுரக்காய் கட் பண்ணி இந்த மாதிரி தாளித்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சுரக்காய் வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன் குக்கரில் ரெண்டு மூணு விசில் விட்டு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறது. கிச்சனில் யூஸ் பண்ணுற அந்த கிளாஸ் ஜாரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தீந்துருச்சு. இப்போ இன்னொரு பேட்ச் ரீஃபில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு பார்த்தீங்கன்னா கறி குழம்பு மாதிரியே வைக்கணும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சின்ன வெங்காயம், பட்டை, கிராம்பு, சோம்பு, கூடவே மல்லித்தூளும் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் பெரட்டி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் எடுத்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி இந்த விழுதை வந்து ஆட் பண்ணணும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுரக்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க விழுதை ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி விட்டுட்டோம் அப்படின்னா சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடும். மட்டன் டேஸ்ட்லேயும் நல்லாயிருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கொதி கொதி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த தட்டைப்பயிறு பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து கொண்டு வந்தது. இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் ஹைப்ரிட்டாக தான் இருக்கும், ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்காய் தட்டைப்பயிறு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் பொரியல் தான் ரெடி பண்ணலான்ட்டு இந்த சின்ன சைஸ் பூசணிக்காய் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து கொண்டு வந்து ஒன் மந்த் ஆயிடுச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் சமைக்கிறேன். பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா கெட்டு போகாது, அப்படியே தான் இருக்கும். சீசனில் பார்த்தீங்கன்னா நல்லா விளைஞ்சிருந்தது. இப்போ அப்போ இருந்து கொண்டு வந்தது இப்போவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் ஸ்வீட் பத்தல இருந்தாலும் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை ஆட் பண்ணி சமைச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய் சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த மாதிரி பூசணிக்காய் கிடச்சிச்சின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியான ஒரு ஒரு receipe தான். உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சள் மஞ்சள்னு பார்க்கவே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருந்தது. வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த ஓடு பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனிஷாக இருக்குது. இப்போ கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிடலாம். பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு இனிப்பு காய் தான். ஒவ்வொரு காய் பொறுத்து அந்த சமைக்கும்போது அந்த ஸ்வீட்னஸ் கிடைக்கும். இப்போ இந்த நான் சமைச்சிருக்கிற இந்த காயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கம்மியாக இருந்தது. அதனால் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை போட்டு கிளறி விட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தித்திப்பாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த காரமும் அந்த ஸ்வீட்னஸும் சேர்ந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே இருக்கிற விதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிவிட்டு பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். சீக்கிரம் வெந்துடும். ஓடு மட்டும்தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனாலும் சீக்கிரம் வெந்துடும். லைட்டாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து நம்ம குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லா பூசணிக்காயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கட் பண்ணோம் அப்படின்னா நல்லா கட் ஆகிடும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு லாஸ்ட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த பூசணிக்காயை ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி கொஞ்சம் தேவையான அளவு விட்டு வேக வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ எல்லா காயும் பார்த்தீங்கன்னா நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தது, அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ பூசணிக்காய் பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கலாம். ஆயிலில் கடுகு கருவேப்பிலை போட்டு காஞ்ச மிளகாவும் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ணி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க பூசணிக்காவே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணிவிட்டு அப்படின்னா சீக்கிரம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் ஓரளவுக்கு சைஸ் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்துக்கலாம். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா தாளிக்கும் போதே வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் எல்லா வேலையும் முடிஞ்சது. லஞ்சுக்கு ஹஸ்பண்டுடைய லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் கூடவே பார்த்தீங்கன்னா சக்கரை வள்ளிக்கிழங்கு இருந்தது, அதையும் பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தனிஷ் கொடுக்கறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு. மார்னிங் இட்லிக்கும் பார்த்தீங்கன்னா இதே எடுத்துக்குவோம் இந்த குழம்பு. அதே கூட பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ்க்கும் சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒன் டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா சர்க்கரை ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட்னஸ்ஸான பூசணிக்காய் பொரியலும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் பொரியலும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா தயிர் இருந்தது, தயிரும் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் பேக் பண்ணிக்கலாம். இன்றைக்கான லன்ச் மெனு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் கூடவே பார்த்தீங்கன்னா சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு, தயிர், பூசணிக்காய் பொரியல்.